முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் அச்சாய் இருக்காணி என தொடங்கும் தச்சூர் கஷேத்திரத்திலேயே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் காமம் என்ற நோயினால், காமம் என்ற நோயிலே சிக்குண்டு அங்குமிங்கும் திரிந்து அழியாமல் குருநாதா உமது திருவடியை பற்ற அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர் இத்திருப்புகழ் பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அச்சாயிரு காணி காட்டி கடைந்த செப்பார் மூளை கோடு நீட்டி சரங்களை போல் விழிக்கூர்மை நோக்கி குழைந்து உறவாடி அத்தான் என காசை கூட்டி தயங்க வைத்தாயென பேசி மூக்கை சொரிந்து அக்கால் ஒரு காலம் ஏக்கற்றிருந்தீரிலை ஆசை வச்சாயெடு பான பேச்சு கிடங்கள் ஒப்பார் உனக்கீடு பார்க்கில் கடம்பன் மட்டோ என பாரின் மூர்க்கத்தனங்கள் அதனாலே மைப்பாகு என கூறி வீட்டில் கொணந்து புல்பாயலில் காலம் வீற்று கலந்து வைப்பார் தமக்காசையால் பித்தலைந்து திரிவேனோ எச்சாய் மருள் பாடு மேற்பட்டிருந்த பிச்சசர கோதி கோட்டை கீழங்க மிக்கா நினை போர்கள் வீக்கில் பொருந்தி நிலையாயே.
எட்டாம் எழுத்து ஏழையேற்கு பகர்ந்த முத்தா வலு பான போர்க்குள் தொடங்கி எக்காலும் மக்காத சூர்கோத்தறிந்த சினவேலாம் தச்சா மயில் சேவல் ஆக்கி பிளந்த சித்தாக்குற பாவை தாட்குள் படிந்து சக்காகி அப்பேடையாட்கு புகுந்து மணமாகி தப்பாமல் இப்பூர்வ மேற்கு உத்தரங்கள் தெற்காகும் எப்பாரில் கீர்த்தி கிசைந்த தச்சூர் வடக்காகும் மார்க்கத்தமந்த பெருமாளே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். பேரூழி காலத்தில் எல்லாம் அழிந்த பின்னும் எஞ்சி இருக்கும் பொருளாய் மயக்க உணர்வினை கடந்தவராய் இருந்த பித்தாகிய சிவபெருமானுக்கு உபதேசித்தவரே, மனமெனும் கோட்டையில் வீற்றிருக்க வைத்து நீல நினைந்து துதிப்பவர்களின் அன்பு என்னும் கட்டுக்குள் எப்போதும் பொருந்திருக்கும் தெய்வமே, தமிழில் எட்டு என்னும் பொருள் பொதிந்ததாகிய அகரப் பொருளை அறிவிலியாக அடியேனுக்கு உபதேசித்த இயல்பாவே பாசங்களில் இருந்து நீக்கிய தெய்வமே, வலிமை மிகுந்த போரினை தொடங்கி எப்போதும் அழியாத வரம் பெற்ற சூரபதுமனையும் அவன் குலத்தையும் அறிந்து தள்ளின உக்கிரமான வேலாயுதத்தை உடையவனே, ஒரு தச்சனைப் போல மயிலும் சேவலுமாய் வரும்படி மாமரத்தை பிளந்த சித்தரே, குரமகளாகிய வள்ளி நாயகியின் திருவடிகளில் பணிந்து அவளுக்கு கண்ணாக விளங்கி அந்த பெண்ணின் உள்ளத்தில் இடம் கொண்டு அவளை மணந்து தவறுதல் இல்லாமல் சொல்லப்படுகின்ற கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்னும் நான்கு திசைகளில் இந்த உலகத்தில் புகழ்பெற்று விளங்கும் தச்சூர் என்னும் திருத்தலத்தின் வடக்கே செல்லும் வழியில் ஆண்டார் குப்பம் என்னும் திருத்தலத்தில் திருக்கோயில் கொண்டு விளங்கும் பெருமைமிக்க தெய்வமே, நாங்கள் காமம் என்ற நோயிலே சிக்குண்டு அழியாமல் உமது திருவடி பேரருளை தந்து அருள் புரிய வேணுமையா என்று இந்த பாடலிலே வேண்டுகின்றார். வாரி நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் தச்சூர் வாழ் குமரனுக்கு அரகரூஹரா. உமது திருவடியை பற்றி உய்வதற்கு அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.